வணக்கம் அன்பர்களே, உங்களை தமிழ் ஃபெஸ்டிவல் கலண்டர் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க இருப்பது என்னவென்றால் 2025 இந்த வருடத்துக்கான வளர்பிறை அஷ்டமி திதி நாட்கள். செவ்வாய்க்கிழமை 7 ஜனவரி மார்கழி 23 குரோதி வருட வளர்பிறை அஷ்டமி. புதன்கிழமை 5 பிப்ரவரி தை 23 குரோதி வருட வளர்பிறை பீஷ்மாஷ்டமி. வெள்ளிக்கிழமை 7 மார்ச் மாசி 23 குரோதி வருட வளர்பிறை அஷ்டமி. சனிக்கிழமை 5 ஏப்ரல் பங்குனி 22 குரோதி வருட வளர்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமை 4 மே சித்திரை 21 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. செவ்வாய்க்கிழமை 3 ஜூன் வைகாசி 20 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. வியாழக்கிழமை 3 ஜூலை ஆனி 19 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. வெள்ளிக்கிழமை 1 ஆகஸ்ட் ஆடி 16 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமை 31 ஆகஸ்ட் ஆவணி 15 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. செவ்வாய்க்கிழமை 30 செப்டம்பர் புரட்டாசி 14 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. புதன்கிழமை 29 அக்டோபர் ஐப்பசி 12 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. வெள்ளிக்கிழமை 28 நவம்பர் கார்த்திகை 12 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமை 27 டிசம்பர் மார்கழி 12 விசுவாசுவ வருட வளர்பிறை அஷ்டமி. இன்று நாங்கள் இந்த வருட வளர்பிறை அஷ்டமி திதி நாட்களை பார்த்தோம் நண்பர்களே. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.